ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எழில் மித்ரனும் மகிழினியும் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க மக்காச்சோளத்தை பறிக்க போகிறாங்க. போய் பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு. ஹாய் எழில், ஹாய் மகிழினி, எங்கே போகிறீங்க?
ஹாய் டாடி, மக்காச்சோளம் பறிக்க போறோம்.
வாங்க இந்த பக்கம் வாங்க.
பில்லுலெல்லாம் தண்ணி,
எழில் இந்த பக்கம் வாங்க.
சரியான தண்ணி பில்லுலெல்லாம். அதான் தட்டினே வந்துங்கிறோம் வர வழியில. வேப்பாலையும் தண்ணி, இதுலயும்
அப்படிங்களா? ஹே
ஆட்டின மழை மாதிரி வருது.
பாருங்க, எல்லா செடியிலையும் வந்து தண்ணி நிறைய இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போதாங்க மழை வந்திருக்கு.
மழை
கோடை மழை. சாரி, மிஸ் பண்ணிட்டோம் மழையை. இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்கு அப்புறம் வந்திருக்கோம். வாங்க மக்காச்சோள பயிர் பாருங்க.
இங்க பாத்தீங்களா?
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இதுதான் மக்காச்சோளம்னு. இருந்தாலும் இப்போ எங்கள் கழனியில் வந்திருக்கு இல்லைங்களா, அதனால நாங்கள் காட்டுறோம். பாருங்க, மகிழினி வந்திருக்காங்க,
ஏமாடி
பார்த்து போங்க. மகிழினி எடுத்துட்டு இருக்காங்க மக்காச்சோளத்தை.
உடைக்க முடியல.
ஆ, உடச்சிட்டாங்க ஃபைனலாக. ம், வெரி குட். பாருங்க மக்காச்சோளம் ஃபைனலாக உரிச்சு பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு.
ஃபேஸ் கலரா இருக்கு.
ம், பாருங்க.
ஃபேஸ் கலரா மாறிடுச்சு. வேரெல்லாம் போட்டுருவோம், தோல் பிரிச்சுப்போம். பாருங்க, புடிய வந்துச்சு. இப்போ வேர்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்.
வாங்க, இன்னும் நிறைய மக்காச்சோளம் இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாக உள்ளே வந்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து மொத்தமாக போடலை, தேக்கு மர தோப்பில் வந்து இது ஊடு பயிராக வச்சுருக்கோம், சரிங்களா? அது வந்து ஏன்னா சும்மா இந்த காலியான இடம் இருக்கு இல்லைங்களா, அதனால உள்ள மக்காச்சோளமாவது வரட்டும் அப்படின்றதுக்காக போட்டோம். இந்த மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு தாங்க வாங்கிட்டு வந்தோம். இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்ச்சிருக்கு. ஸோ அதனால குட்டீஸும் என்ஜாய் பண்ணுறாங்க. வாங்க, நம்ம எழில் மித்ரன் வந்து இப்போ போட போறாரு பாருங்க. இங்கே பாருங்க, மக்காச்சோளத்தை போறீங்க.
மக்கா மக்கா மக்கா
ம் ம்
டாடா
அவரால் போட முடியல, காட்டுறாரு பாருங்க. ஏ ஹாய், அதே போல் எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டும் வந்து சாப்பிட்லாம். கொஞ்சம் ஒரு லிமிட்டோடு எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம் அது வந்து நல்லாயிருக்கும்.
மகி நீ பாருங்க, அழகாக பறிக்கிறாங்க.
அப்பா
நாங்கள் இந்த தேக்கு தோப்பில் மக்காச்சோளத்தோடு சேர்த்து கீரை கீரையும் போட்டிருக்கோம். புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் மிளகாய் செடி. இதெல்லாம் சும்மா தாங்க போட்டோம், வருமா இல்லையான்னு தெரியாமல் போட்டோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்ததுங்க, காய்ச்சுது. அதுக்கப்புறம் கூட மாட்டுக்கு புல்லும் போட்டிருக்கோம். அம்மா முடிஞ்சுதா?
இல்லம்மா
எவ்வளோ அடிச்சிருக்கீங்க?
மா பெருக்கும் போது செடி தெரியாம உடஞ்சிருச்சு.
ஓகே, அது வந்துருச்சு, போதும் விடுங்க. அதை நம்ம தாராக்கு எத்தனை கொடுத்துடலாம்.
அம்மா ரெண்டு வலிச்சு சாப்பிட்றதுக்கு.
ஓகேங்களா? ஹாய் மகி,
ஹாய்மா,
போதும் விடுங்க, காமிங்க.
இவ்வளோ பெச்சு வச்சிருக்கேன் பாருமா.
ஐயோ போதும் விடுங்க, மீதி
மா பெச்சு வச்சுக்கிறேம்மா ப்ளீஸ்மா.
போதும்டா, இன்னொரு நாள் வந்து சாப்பிடலாம். இன்னைக்கு எடுத்துன்னு போயிட்டா எல்லாம் வீணா போயிடும்ல. ஓகேங்களா?
ஒன்னே ஒன்று மட்டும் பெச்சுக்கிறேன்.
ஆ ஓகே, போதும்.
ஆ எல்லாம் பேச்சாச்சு. அப்பாடி அம்மாடி.
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரேட்டு.
நம்ம தேக்கு தோப்பில் பப்பாளி பழமும் வந்து பழுத்திருக்கு. நாங்கள் அதையும் வந்து பறிச்சுக்கிறோம்.
எழில் பாப்பாக்கு ஃபேவரட் என்ன ஃப்ரூட்னா பப்பாயா தான். எனக்கு favourite fruit fruit lychee strawberry.
இங்கே பாருங்க, இன்னமும் வந்து சில பப்பாளி செடியெல்லாம் வந்துட்டுருக்காங்க.
பப்பாயாவும் கொஞ்சம் பிடிக்கும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம், கொஞ்சம் கொஞ்சம்
மிளகாய் செடி.
வாங்க கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு அங்கே பாருங்களேன், தெரியாம மழை தெரியவே இல்லை. அம்மா அங்க எடுங்களா வீடியோ.
ஏம்மா
ஒரு ஒரு மலை தெரியுதா?
தெரியுது.
அது எடுங்க.
ஓகே, நம்ம வந்துன்னா மக்காச்சோளம்லாம் பறிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, உளுந்து செடி வந்து இந்த தோட்டத்தில் போட்டோம்.
பாப்பா இருக்காங்க.
இங்கே பாருங்க, உளுந்து செடி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மற்றெல்லாம் வந்து புல்லு தான் வந்து நிறைய வந்திருக்கு பாருங்க. இதுலேயுமே வந்து மக்காச்சோளம் போட்டோம். செடி மட்டும் சின்ன சின்னதாக வந்திருக்கு பாருங்க, சரியாக வரல.
அப்புறமா
ஆனால் சில இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு பாருங்க உளுந்து.
மாற்றி மாற்றி போகிறேன்,
அப்புறமா
கால் மாற்றி போடுறேன், மாற்றி போடு தப்பல.
பாருங்கள், புல்லு தான் வந்திருக்கு. மழை பெஞ்சு நின்னதுனால பாருங்கள் எப்படி இருக்குது கிளைமேட்டே சூப்பராக இருக்குது பாருங்கள். வெயில் இல்லாமல் நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மக்காச்சோளம் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதை சுத்தப்படுத்திட்டோம். இங்கே பாருங்கள், மேலே உள்ள தோல்லாம் பிரித்து எடுத்துட்டோம். இது வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்லாம். இது தாராவுக்கு கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து தாரா சாப்பிட்ருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே, நம்ம வந்து அவிக்கலாம் வாங்க. பாருங்க, சோளக்கதிருக்கு தேவையான உப்பு தண்ணியை சேர்த்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சோளக்கதிர் ரெடி ஆகிடும். ஓகே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்காச்சோளம் அவிச்சாச்சு. வாங்க குட்டீஸ்க்கு எடுத்து கொடுக்கலாம். ஓகே, நல்லா வந்து வந்து வந்திருக்கு.
ஐ, எனக்கு தான் அது. அம்மா எனக்கு
சூடாக இருக்குது, இருங்க ஆட்டம்.
வாவ், வைக்காத மாதிரி வந்துடுச்சு. அம்மா வெடிக்காத மாதிரி வந்து
எப்படி இருக்கு எழில்? தொட்டு பாருங்க, தொட்டு பாருங்க, எப்படி இருக்கு? சூடு.
ஜில்லுன்னு இல்ல, சூடு சூடு. நான் பிரிக்கிறேன், அதே எடுத்துக்கோங்க.
Mother, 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 mother.
எப்படி இருக்கு?
டேஸ்டா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ம்,
எழில் எப்படி இருக்கு? கார்ன் டேஸ்டா இருக்கா?
டேஸ்டா இருக்கு.
Super. Okay okay friends, okay bye.
Okay bye. வேற வீடியோ பார்க்கலாம் வாங்க.
Okay friends, மக்காச்சோளம் அவிச்சாச்சு. வாங்க குட்டீஸ்க்கு எடுத்து கொடுக்கலாம். ஓகே, நல்லா வந்து வந்து வந்திருக்கு.
ஐ, எனக்கு தான் அது. அம்மா எனக்கு
சூடாக இருக்குது, இருங்க ஆட்டம்.
வாவ், வைக்காத மாதிரி வந்துடுச்சு. அம்மா வெடிக்காத மாதிரி வந்து
எப்படி இருக்கு எழில்? தொட்டு பாருங்க, தொட்டு பாருங்க, எப்படி இருக்கு? சூடு.
ஜில்லுன்னு இல்ல, சூடு சூடு. நான் பிரிக்கிறேன், அதே எடுத்துக்கோங்க.
Mother, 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 மத்தாள் மத்தாள்.
எப்படி இருக்கு?
டேஸ்டா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ம்.
எழில், எப்படி இருக்கு கார்ன்?
டேஸ்டா இருக்கு.
டேஸ்டா இருக்கா? Super.
ம்.
Okay okay friends, okay bye.
Okay bye. வேற வீடியோ பார்க்கலாம் வாங்க.
Okay bye.
Okay bye. வேற வீடியோ பார்க்கலாம் வாங்க.